2000 ஆண்டுகளுக்கு முன்பு மர்யம் என்ற ஒரு இளம்பெண் வாழ்ந்து வந்தார். அவர் தூய்மையானவளாக இருந்து பகலும் இரவும் அல்லாஹ்வை வழிபட்டு வந்தார். ஒரு நாள் அதிசயமான ஒன்று நடந்தது. ஒளி வீசும் ஒரு வானவர் அவரிடம் தோன்றினார். வானவர் சொன்னார், மர்யம், உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். மர்யம் அதிர்ச்சியடைந்தார். எப்படிச் சாத்தியம்? எனக்கு ஒருவன் கூட தொடவில்லை என்று கேட்டார். அதற்கு வானவர் பதிலளித்தார், இது அல்லாஹ்வின் கட்டளை. அவர் ஏதாவது ஒன்றை முடிவு செய்தால் ஆகு என்று சொன்னவுடன் அது ஆகிவிடும். அல்லாஹ்வின் கட்டளையால் மர்யம் கர்ப்பமாகினார். அவர் அமைதியான ஒரு இடத்திற்கு தொலைவில் சென்று தங்கினார். பிறப்பு வலி வந்தது. அங்கேயே அவர் ஒரு ஆண் குழந்தையை பெற்றார். அந்த குழந்தையின் பெயர் ஈசா. ஆனால் மர்யத்துக்கு ஒரு பெரிய பிரச்சினை. மக்கள் என்ன சொல்லுவார்கள்? அவருக்கு கணவரே இல்லை. மர்யம் குழந்தையுடன் தனது மக்களிடம் திரும்பினார். அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். மர்யம், நீ மிகக் கொடிய செயலொன்றை செய்துவிட்டாய் என்று குற்றம் சாட்டினர். மர்யம் ஒரு சொல்லும் பேசவில்லை. குழந்தையை மட்டும் காட்டினார். மக்கள் சொன்னார்கள், நாங்கள் எப்படி ஒரு தாலாட்டு குழந்தையோடு பேச முடியும்? அப்போது அதிசயம் நடந்தது. குழந்தையே பேசினான். நான் அல்லாஹ்வின் அடியேன். அவர் எனக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்து என்னை தீர்க்கதரிசியாக ஆக்கியுள்ளார். நான் எங்கு சென்றாலும் என்னை ஆசீர்வதித்துள்ளார். அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். ஈசா வளர்ந்து ஞானியானார். அல்லாஹ் அவருக்கு மிகப்பெரிய அதிசயங்களை அளித்தார். அவர் குருடர்களைத் தொட்டால் அவர்கள் பார்வை பெற்றார்கள். நோயாளிகளை குணப்படுத்தினார். இறந்தவர்களை உயிர்ப்பித்தார். அனைத்தும் அல்லாஹ்வின் அனுமதியால். அவர் களிமண்ணால் பறவை வடிவில் செய்தார். அதில் ஊதியவுடன் அது உயிர் பெற்று பறந்தது. மக்கள் அதிசயித்தனர். ஆனால் ஈசா எப்போதும் சொல்வார், இது நான் அல்ல, இது அல்லாஹ்வின் சக்தி. அவர் மக்களை ஒரே அல்லாஹ்வை மட்டும் வழிபட அழைத்தார். சிலர் நம்பினர், சிலர் வெறுத்தனர். தலைவர்கள் அவரை கொல்ல திட்டமிட்டனர். அவர்கள் பிடித்துவிட்டதாக நினைத்தனர். ஆனால் அது தோற்றம்தான். உண்மையில் அல்லாஹ் ஈசாவை வானத்தில் உயர்த்தினார். ஈசா இன்னும் உயிரோடு இருக்கிறார். உலகம் அநியாயத்தால் நிரம்பும் நாளில் அவர் மீண்டும் வருவார். பொய்யான மெசியாவை தஜ்ஜால் தோற்கடித்து உலகில் அமைதியை நிலைநிறுத்துவார். நமது UMMAH NEWS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சுப்ஹானல்லாஹ். நமது UMMAH NEWS யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.